ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வசந்தம் கா கார்த்திகேயன் பிறந்தநாளை முன்னிட்டு திருக்கோவிலூர் உண்டு உறைவிட பள்ளியில் பயிலும் 250 மாணவ மாணவிகளுக்கு மதிய உணவாக சிக்கன் பிரியாணியை ஒன்றிய செயலாளர் ஐனார், இளைஞரணி துணை அமைப்பாளர் உதயா ஏற்பாட்டில் திமுகவினர் வழங்கினார். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கா கார்த்திகேயன் பிறந்தநாள் நவம்பர் 22.11.2024 மாவட்டம் முழுவதும் அவரது நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கோயில், மசூதி, தேவாலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்தும் சிறப்பு பிரார்த்தனைகள் செய்தும் வழிபட்டனர். பின்னர் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் அன்னதானம் வழங்கி, நலத்திட்ட உதவிகள் வழங்கி, மரக்கன்றுகள் நட்டு வைத்து மகிழ்ச்சியுடன் உற்சாகத்துடன் கொண்டாடினார்கள். மேலும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ரிஷிவந்தியம் ஒன்றியத்தை தலைமையிடமாக கொண்டு வானாபுரம் புதிய வருவாய் வட்டமாக அறிவிக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு 54 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மூன்று சக்கர மோட்டார் வாகனம் வழங்கப்பட்டது. விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று சில ஊராட்சிகளில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டன. வருவாய்த்துறையின் சார்பில் பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. மண் சாலையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ஜல்லி சாலையாக மேம்படுத்தப்பட்டன. வறண்ட ரிஷிவந்தியத்தை வசந்தம் ரிஷிவந்தியமாக மாற்றியவர் வசந்தம் கார்த்திகேயன் ஆவார். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருக்கும் வசந்தம் கார்த்திகேயன் கள்ளக்குறிச்சி திமுக கழக குறிஞ்சியாக மாற்றியவர். அவரின் பிறந்தநாள் முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகரில் வடக்கு வீதியில் அமைந்துள்ள உண்டு உறைவிட பள்ளியில் வடக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் ஐனார் மற்றும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆ உதயா ஆகியோர் ஏற்பாட்டில் அப்பள்ளியில் பயிலும் 250 மாணவ மாணவிகளுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த விழாவில் விஜயராமன், தணிகாசலம், தமிழரசன், கணேஷ், சுந்தரம், மாணிக்கம், சந்திரசேகர், வழக்கறிஞர்கள் பிரபு, இளங்கோ, ஊராட்சி மன்ற தலைவர் ஐயனார், கிளை செயலாளர் குமார், முருகன், ஏரவளம் ராமதாஸ், மீனாட்சி, அன்பழகன், ஜெயக்குமார், பிரபு, ஞானவேல், சம்பத்குமார், அரும்பாக்கம் ஐனார், தகுதி கனகராஜ், பிரதிநிதி சீனு, வேங்கூர் வேல்முருகன், வழக்கறிஞர் பிரகாஷ் மற்றும் திருக்கோவிலூர் வடக்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக மக்கள் தொடர்பு அதிகாரி கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் we Jaishankar PRO.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்தி.